தமிழாசான் திரு பொன் சுந்தரராசு. இவர் தொடக்கப்பள்ளி தமிழ்மொழி ஆசிரியர், தமிழ்மொழி ஒருங்கிணைப்பாளர், உயர்நிலைப்பள்ளி தமிழாசிரியர், பாடநூல் ஆசிரியர் ஆகிய பணிகளை மேற்கொண்டவர். தாய்மொழித்துறை தலைவராகவும் பணிபுரிந்து சிங்கப்பூரில் முதன்மை ஆசிரியர் என்னும் நிலையை எட்டிய முதல் தமிழ் ஆசிரியர். இலக்கியத்துறையில் தொடர்ந்து இயங்கி வரும் பொன் சுந்தராசு அவர்கள் சிங்கப்பூரின் சிறப்புக்குரிய படைப்பாளர்களில் முக்கியத்துவம் மிக்கவர். பத்துக்கும் மேற்பட்ட புதினங்கள் மற்றும் கட்டுரை நூல்கள் எழுதிய திரு பொன் சுந்தராசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இருந்தமிழே உன்னால் இருந்தே இமையோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டி. வாழ்க தமிழ். இந்த அருமையான நிகழ்ச்சியில் கொஞ்ச நேரம் ஆகினும் பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு ஏற்பாட்டாளருக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிராங்கூன் டைம்ஸ் இதழின் நிறுவனர் பெருமதிப்புக்குரிய எம் ஏ முஸ்தபா அவர்கள் உள்ளிட்ட இங்கே அமர்ந்திருக்கின்ற அறிஞர்கள், பெரியோர்கள், நண்பர்கள், இளையர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை நாம் கொண்டாடுவது சிராங்கூன் டைம்ஸ் இதழ் நூறு இதழ்களை எட்டி இருக்கிறது என்பது ஒரு வகையில் நமக்கு மகிழ்ச்சி. இன்னொரு மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள் என்று கூட நாம் சொல்லலாம். ஜொகூர் பாலம் கட்டி சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இணைப்பை ஏற்படுத்தி நூறாண்டுகள் கடந்து விட்டன. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அதை கொண்டாடினார்கள். ஆகவே எல்லா வகையிலும் இந்த நூறு என்ற மந்திர சொல் மிக முக்கியம் வாய்ந்தது. சாதாரணமாக மணமக்களை வாழ்த்தும் போது தமிழர்கள் நூறாண்டு காலம் வாழ் என்று வாழ்த்துவார்கள். ஒருவர் நூறு ஆண்டு வாழ்ந்து விட்டார் அரிய முறையில் என்று கேள்விப்பட்டால் நூறு ஆண்டு வாழ்ந்திருக்கிறார், ஒரு நூற்றாண்டை முடிச்சிருக்கிறார் ஐயா என்று மகிழ்ச்சியோடு சொல்வார்கள். நமது மனித வாழ்க்கையின் வட்டத்தில் நூறு ஆண்டுகளை கடப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சுழற்சியாக இருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். சிங்கை தமிழரின் சிந்தனை என்ற முழக்க வரியை முகப்பாக கொண்டு அழகிய தாளில், அருமையான அச்சில், தரமான படைப்புகளோடு மாதந்தோறும் தமிழர்களை நோக்கி தாவி வருகிறது தி சிராங்கூன் டைம்ஸ்.
உயர்கல்வி பயிலும் மாணவர், பல்கலைக்கழக பட்டதாரிகள், தேசிய கல்விக் கழக ஆசிரியர்கள், பொதுமக்கள் என அனைவரும் பயன்பெறும் வண்ணம் கருத்தாழமிக்க படைப்புகள் கட்டமைக்கப்பட்டு இதழ் வண்ணத்தில் வந்து கொண்டிருக்கிறது. சிராங்கூன் டைம்ஸ் நூறு இதழ்களை எட்டி இருப்பது எளிதான செயல் என்று எனக்கு இந்த நூல் வெளியிட்டு கொஞ்சம் அனுபவம் இருப்பதால் சொல்கிறேன். இளமை காலத்திலேயே தேன்கூடு என்ற ஒரு மாணவர் இதழை நடத்திய அனுபவம் இருக்கிறது. பத்தாண்டு காலம் சிங்கப்பூர் பாடத்திட்ட மேம்பாட்டுக் கழகத்தில் பாடநூல்களை வெளியிட்ட அனுபவம் எனக்கு இருக்கிறது. நூல் வெளியிடுவது எளிதான காரியம் அல்ல. இது அது இதழுக்கும் பொருந்தும். தகவல்களை சேகரிக்க வேண்டும், அவற்றை தொகுக்க வேண்டும், திருத்த வேண்டும், பிறகு அதை அச்சுக்கு அனுப்ப வேண்டும், அதை மெய்ப்பு பார்க்க வேண்டும். மெய்ப்பு பார்த்த பிறகு மறுபடியும் அச்சிடுவதற்கு முன்பால் அதை சரியாக இருக்கிறதா என்று ஒரு ப்ளூ பிரிண்ட் என்று சொல்லுவார்கள், அதையும் பார்க்க வேண்டும். இவ்வளவு வேலைகள் ஒரு நூலை, ஒரு இதழை வெளியிடுவதும் போது இருக்கிறது. இவ்வளவையும் கடந்து நம்முடைய இந்த சிராங்கூன் டைம்ஸ் நூறு இதழ்களை வெளி எட்டி இருக்கிறது என்றால் அது எல்லாருடைய மகிழ்ச்சிக்கும் உரிய ஒன்றாக இருக்கிறது. இந்த இதழுக்கு முதன்மை ஆசிரியராக இருக்கக்கூடிய எனது அன்பு நண்பர் ஷா நவாஸ் அவர்கள் மொழி புலமையும் விஷய ஞானமும் பொருந்திய ஆசிரியர் குழுவை கட்டிப்பிடித்து வைத்திருக்கிறாரே, அதுதான் பாராட்டுக்குரியது. நான் அவரோடு எப்போது சொல்வேன், எங்கேயா கண்டுபிடிச்சிங்க அந்த ஆசிரியர்களெல்லாம்? சிவானந்தத்தை எங்க பார்த்தீங்க? ஜமால் ஷேக்கை எங்க பார்த்தீங்க? தமிம் அன்சாரியை எங்க பார்த்தீங்க? இவர்களெல்லாம் வந்து இருக்கும்போது இருப்பதால் தான் இந்த இதழ் இவ்வளவு சிறப்பு பெற்றிருக்கிறது என்று நான் பாராட்டுவேன். அந்த இணை ஆசிரியர்களுக்கும் யாரையாவது விட்டுட்டா இல்லை, மகேஷ்குமார், சிவானந்தம் நீலகண்டன், ஜமால் ஷேக் இவர்களோடு தொழில்நுட்ப மேற்பார்வை தமிம் அன்சாரி, கவிதை கான் எழுதுகின்ற கணேஷ் பாபு எனக்கு ரொம்ப பிடித்தவர். இதுவும் அல்லாமல் சற்று நேரம் காட்டிய அத்தனை ஆசிரியர்களும் நம்முடைய பாராட்டுக்குரியவர்கள். அவர்களை நாம் பாராட்டுவோம். தமிழ் இதழியல் முன்னோடி என்று தினத்தந்தி ஆசிரியர் ஆதித்தனாரை குறிப்பா குறிப்பார்கள். இணையத்தில் படிக்கும்போது தெரிகிறது. நம்முடைய சிங்கப்பூரில் இது இதழில் முன்னோடியாக நிச்சயமாக நாம் மகுதூம் சாஹிப்பை ஏற்றுக்கொள்ளலாம், எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் என்ற செய்தியோடு, சிங்கப்பூரில் விடுதலைக்கு பிந்திய காலகட்டத்தில் பல மாத இதழ்கள் வந்துள்ளன. அதற்கு முந்தையதை நான் விட்டு விடுகிறேன். விடுதலைக்கு பிறகு Indian movie news, Kalaimalar, Singai express, Kalaignar Kural, Singai Sudar போன்ற இதழ்கள் அறுபத்தைந்துக்கு பிறகு மாத இதழ்களாக வெளியீடு கண்டு உள்ளன. அவற்றுள் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தவை முதல் இரண்டு இதழ்கள், இந்தியன் மூவி நியூஸும் கலைமலரும். காரணம் உங்களுக்கே தெரியும், அவை சினிமா செய்திகளை தாங்கி வரும் இதழ்கள். அதனால் அந்த இதழ்கள் வந்து ஒரு நீண்ட காலம் இருந்தன. கலைமலருக்கு பிறகு இந்தியன் மூவி நியூஸ் மிக மிக சமீப காலத்தில் ஷா பிரதர்ஸ் வந்து தங்களுடைய வர்த்தகத்தை மூடும் வரை இருந்தது. நன்றாக எண்ணி பாருங்கள், அந்த இரண்டு இதழ்களை தவிர நாம் வாழும் எண்ணிக்கைக்கு எத்தனை இதழ்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன சிங்கப்பூர் என்று பார்த்தால், த சிராங்கூன் டைம்ஸ், புதிய நிலா, செம்மொழி, மக்கள் மனம், நான்கு இதழ்கள் இப்போது சிங்கப்பூரில் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த நான்கு இதழ்களை வெளியிட்டு பொருளீட்டுவது அவர்களுடைய நோக்கமா என்றால் நிச்சயமாக இல்லை. பொருளீட்ட பொருளீட்ட முடியாது. பின் ஏன் இதை செய்கிறார்கள் தொடர்ந்து என்று சொன்னால், பொருள் வளம் படைத்த ஐயா போன்ற செல்வந்தர்கள் உதவி செய்வதாலும், எப்படியாவது இந்த இதழ்களை தொடர்ந்து நடத்தி சிங்கப்பூர் மக்களிடையே தமிழை புழங்கு மொழியாக வைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தாலும், தமிழ் என்றும் சாய்ந்து விடாமல் காப்பாற்ற வேண்டும் என்ற ஆர்வத்தாலுமே இந்த வெளியீட்டாளர்கள் இந்த நான்கு இதழ்களையும் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த நான்கு இதழ்களையும் இங்கே இருப்பவர்களும் பல பேர் படித்திருப்பீர்கள். ஆனால் மாணவர்கள் வந்து அதை பற்றி நிறைய அதை பற்றி சொல்லலாம்னு நினைத்தேன். மாணவர்கள் வந்து எப்போதுமே வருவதில்லை. அதனால வந்து ரொம்ப சிரமமாக இருக்கு. முனைவர் திண்ணப்பன் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்தை பற்றியும் தமிழ் மொழியில் வரக்கூடிய நூல்களை பற்றியும் மிக மிக வருத்தத்தோடு சொல்வார். இங்கே கொடுப்பார் உண்டு, கொள்வார் இல்லை என்று சொல்லுவார். ஆக அதுதான் உண்மையான ஒரு நிலை. நம்மள நிபுணத்துவ தொழிலாளர்களும் மற்ற நிபுணர்களும் தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளுக்கு பிறகு வரவில்லை என்றால் இங்கே மாபெரும் ஒரு வறட்சி பாலைவனமாகத்தான் போயிருக்கும். அவர்கள் வந்து நீர் பாய்ச்சி வாரந்தோறும் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள், மாதந்தோறும் நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள், அயராமல் நடத்துகிறார்கள், தளராமல் நடத்துகிறார்கள். அதனால் தமிழ் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும்.
இறுதியாக ஒன்றே ஒன்றுதான் சொல்லுவேன். இந்த நான்கு இதழ்கள் வருகின்றன, அவற்றை வாங்குங்கள், வாங்கி படியுங்கள். இங்கே இருப்பவர்கள் எல்லாரும் படிப்பவர்கள், அதனால் நான் சொல்ல வந்ததை இங்கே சொல்வது பொருத்தமாக இருக்காது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது தமிழ் பணுவலை வாசியுங்கள், ஒரு பக்கம். மற்றபடி ஊடகங்களில் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய செய்தி இளையர்களுக்காக நான் அந்த செய்தியை தயாரித்து கொண்டு வந்திருந்தேன். இங்கே இருப்பவர்கள் எல்லாரும் நன்றாக படிப்பவர்கள். தொடர்ந்து இந்த இதழ்களுக்கு ஆதரவு கொடுங்கள். நம்முடைய ஆதரவு தான் அந்த இதழ்களுடைய வளர்ச்சிக்கு நீராக அமையும், வேருக்கு நீராக அமையும் என்று கூறி எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.